Hello friends, welcome back to Tamil Display. இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்க்குற அந்த இடமே ரொம்ப சாதாரணமாக இருக்குது. எல்லாரும் ஓரமாக உட்காந்துருக்காங்க. ரோடு கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. ரோட்டில் ஒரு லாரி போனது மட்டும் தான் தெரிஞ்சது. ஒரு பெரிய டயர் உருண்டு இந்த பக்கமாக வந்துட்டே இருக்குது. யாரை பார்த்து வருதுன்னே தெரியல. எல்லாரும் இங்கே போகவா அங்கே போகவான்னு ஒரு வழியை ஒதுங்கிட்டாங்க. நல்ல வழியாக யார் மேலேயும் படலை. எதிர்பாராத நேரத்தில் அவ்வளோ வேகமாக வந்து அடுப்பெல்லாம் தட்டி விட்டு எப்படியோ ஒரு வழியாக அமைதியாக இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஓரமாக தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. சைக்கிளில் போறவர் ஒரு பெரிய கம்பியை தூக்கிட்டு போறாரு. இவ்வளோ நீளமான கம்பியை தோளில் தூக்கிட்டு ஒத்த கையில சைக்கிள் ஓட்டிட்டு போறது நம்ப முடியாத விஷயம் தான். ரோட்டு ஓரமாக நடந்து போயிட்டு இருந்தவங்க மேலதான் ஒரு தட்டு தட்டிட்டு போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒதுங்கி நின்று இருக்கலாம் போல. எங்க இவர் பைக்ல கிளம்புறதுக்கு தயாராயிட்டு இருக்கிறாரு. பின்னாடி இருக்கிற அவ்வளோ பெரிய கம்பி தடுப்பு அந்த நேரம் பார்த்து அவர் மேல விழுந்திருக்கு. நல்ல வேளை அவர் மேல படல, பைக்ல பட்டதோட போச்சு. அதிர்ஷ்டமான சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்த்து ஒருத்தர் வேகமா வந்து ரெண்டு பேருமா சேர்ந்து அதை நல்லாவே நிறுத்தி வச்சிருக்காங்க. எப்ப வேணா சரியில்லை அப்படிங்கிற நிலைமையில நிக்குது. எங்க இந்த வீடியோல இந்த ட்ரக்குக்கு முன்னாடி பைக்ல ஒருத்தர் நிக்கிறாரு. இவர் நிக்கிறது இந்த ட்ரக்குக்கு தெரியுமோ இல்லையோ தெரியல. இவர் ஏதோ திரும்புறதுக்காக அந்த இடத்துல நிக்கிறாரு. எல்லா வண்டியும் கிளம்புறதுனால இந்த ட்ரக்கும் போகுது. உடனே உஷாராயி பைக் அந்த இடத்துல போட்டுட்டு இங்க நகர்ந்துட்டாரு. பைக் நடுவுல சிக்கிக்கிச்சு பாருங்க. ஒரு நொடி பொழுதுல நடந்த அதிர்ஷ்டமான சம்பவம் தான் சொல்லணும். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பாக்குறவர் கடைக்கு போயிட்டு இப்பதான் பைக் எடுக்கலாம் அப்படின்னு பைக் பக்கத்துல வந்து நின்னாரு. வேகமா வந்தது ஒரு கார். கொஞ்சம் கூட எதிர்பார்க்க முடியாத சம்பவம். இவரே ஓரமா தான் நிக்கிறாரு. ரோட்ல போயிட்டு இருந்த காரு தடுமாறி இந்த பக்கமா வந்துடுச்சு. ஆளு நல்ல வழியா நகர்ந்துட்டாரு. கார்ல இருந்தவர் என்ன ஆச்சுன்னு பாக்குறதுக்காக மெதுவா கீழே இறங்கி வந்திருக்காரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மின்னல் வேகத்துல போயிட்டு இருக்கிற ஒரு சைக்கிளை தான் பாக்குறோம். சைக்கிள் ரேஸ் நடக்குது போல. எதிரில் நிக்கிறவர் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏதோ பிளைட்ல பறந்து போற மாதிரி அவ்வளோ ஒரு வேகம். இது எங்க போய் நிக்கணும்னு எனக்கே தெரியாது. எதிரில் யாரும் வராம இருக்கிறது வரைக்கும் நல்லது அப்படின்னு மனசுல நினைச்சிருப்பாரு போல. அவ்வளவு வேகமா இருந்தாலும் அந்த சைக்கிள் கொஞ்சம் கூட தடுமாறவே இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு சம்பவம் தான். இந்த இடத்த விட்டு ஒருத்தர் இப்பதான் நகர்ந்து போறாரு. எங்கிருந்தோ பறந்து வந்தது ஒரு பெட்டி கடை. ஒரு பெட்டி கடையே அந்த இடத்துல விழுந்துடுச்சுன்னா பாருங்களேன். இந்த இடம் நிறைய ஆட்கள் நடமாடக்கூடிய இடம் தான். நல்ல வேளையா யார் மேலேயும் படல. ஏதோ கடையோடு போச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான நேரம் தான். எங்க இந்த வீடியோல மாடு ஒன்று அமைதியாக படுத்திருக்கு. அது மேலே சவாரி பண்ணலாமான்னு யோசிச்சு முதுகு மேலே ஏறுறதுக்கு போகவும் அவ்வளோதான், தூக்கி அந்த பக்கமே போட்டுடுச்சு. வேலியும் தாண்டி ஆள் ஜம்ப் பண்ணி விழுந்தது தான் மிச்சம். ஏதோ மாடு நேருக்கு நேர் பார்க்காததுனால இதோட முடிஞ்சதுன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அடுத்ததான் இந்த வீடியோல பார்க்குற இவர் கையில ஒரு குட்டி மீன் எடுத்துட்டு இந்த மீனை சாப்பிட்றதுக்கு எந்த மீன் வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு பெரிய மீன் வந்து அந்த குட்டி மீனை வாங்கிட்டு போயிடுச்சு. மறுபடியும் மீன் இருக்குதா அப்படின்னு பாக்குறதுக்காக வந்தது பாருங்க. அவர் கையில மீன் இல்ல, ஆனா கையோட சேர்த்து ஆளை உள்ள தள்ளி போட்டுடுச்சு. கடைசியில தண்ணிக்குள்ள குளிச்சுட்டு எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மீன் எப்படி ஒரு வேலை பார்த்துடுச்சு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல வரி குதிரைக்கு ஒரு கேரட் கொடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு அதை கூப்பிட்டாங்க. அதுவும் வேகமா வந்தது. ஆனா அதை கொடுக்கறதுக்குள்ள இவருக்கு தான் எவ்வளவு படபடப்பு, கையில தான் எவ்வளவு நடுக்கம். இந்த வரி குதிரையும் எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருக்கும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது வேகமா போயிட்டு இருந்த ஒரு கார் திடீர்னு நின்னுடுச்சு. அதை விட வேகமா வந்துட்டு இருந்த பைக்கு திடுதிப்புன்னு வண்டியை நிறுத்த முடியல. கடைசியில இந்த அளவுக்கு தட்டி நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இவரு கொஞ்ச நேரம் மீன் பிடிச்சிட்டே ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டல் போட்டு வச்சிருக்காரு. ஆனா அடுத்த செகண்டே இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல.
எதுக்குடா வந்தோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த இடமே எந்த மாதிரி மாறிடுச்சு பாருங்க. இருக்கிற பாறை எல்லாம் உருண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் நின்னாலும் நம்மளே காணாம போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குற இவரு சேர்ல உட்கார்ந்துருக்கிறாரு. பக்கத்துல தண்ணி அந்த அளவுக்கு வேகமா வருது. மூடி போட்டு மூடி வச்சாலும் அந்த மூடியெல்லாம் சேர்த்து இழுத்துட்டு வந்துரும் போல, அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு. ஆனா ஆள் ஒரு அடி கூட நகரல. ரொம்ப தில்லான ஆளா இருப்பாரு போலயே, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்திலே உட்கார்ந்துருக்கிறாரு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறவர் ரொம்ப கோபக்காரரா இருப்பார் போல. இந்த ஃபேன் ஓடவே இல்லை, அதுக்கு ஒரு தட்டு கொடுத்ததும் அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு. இந்த டிவியும் ஓடவே இல்லை, அதுக்கு தலையில நாலு தட்டு தட்டுனதும் டிவியும் ஓட ஆரம்பிக்குது. நம்ம வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் இப்படி தட்டி தட்டி தான் வேலை வாங்கணும் போல அப்படின்னு நினைச்சிட்டு ஊஞ்சல்ல படுத்திருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துக்கு நடுவுல சிக்கிக்கிட்ட ரெண்டு பேரை ட்ரோன்ல தூக்கிட்டு வரதை தான் பாக்குறோம். ஒருத்தர் தூக்கிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. இன்னொருத்தர் இவர் பத்திரமா போய் சேர்றாரா, அடுத்து நம்ம போகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி நிக்கிறாரு. ஆனா ரொம்ப சரியா கரைக்கு வந்து சேர்ந்தாச்சு. வெள்ளத்துல மாட்டிக்கிட்டா என்ன ஆகும் பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல சாப்பிடும்போது எப்பவும் போனும் கையுமா இருக்கிறதுனால அந்த வீட்டு அம்மாவுக்கு நல்ல கோபம் வந்துடுச்சு. சாப்பிடவே வேண்டாம், அப்படி போனோட இரு அப்படின்னு ஒரு துணி எடுத்துட்டு வந்து போனோட சேர்த்து நல்லா கட்டி விட்டுட்டாங்க. எவ்வளவு நேரம் வேணாலும் பாத்துக்கோன்னு. இந்த அளவுக்கு பண்ணிருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு கோபம் வந்திருக்கும் பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்லா காய்ச்சி தொங்கிட்டு இருக்கிற மாங்காவை பார்த்தா யாருக்குனாலும் பறிக்கணும்னு தான் தோணும். இருந்தாலும் பறிக்கிறது நல்ல விஷயம் இல்ல. அதனால காரை பக்கத்துல கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி எல்லா மாங்காவையும் தூக்கி இருக்கிறாங்க. சரி, ஏதோ ஆசைக்கு ஒன்னு ரெண்டு மாங்காய் பறிச்சுட்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தா இங்க காருக்குள்ள அஞ்சு கிலோ பத்து கிலோ வரைக்கும் சேர்த்துருக்காங்க. என்ன ஒரு வித்தியாசமான யோசனை பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இவரு ஆத்துல நல்லா குளிச்சுட்டு இருந்தாரு. காலுக்கு கீழே ஏதோ தட்டுப்பட்ட மாதிரி தெரிஞ்சது. என்னவா இருக்கும் அப்படின்னு அப்படியே அலைக்க தூக்கி பார்த்தாரு. கொஞ்சம் நினைச்சு பார்க்கல இந்த ஆத்துல இவ்வளவு பெரிய முதல ஒண்ணு இருந்திருக்கும்னு. நல்ல வேளை காலை கவ்வாம விட்டுச்சு அப்படின்னு பக்கத்துல இருக்கிற போட்ல தாவி ஏறிட்டாரு. பரபரப்பான நிமிடங்கள் ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு முள்ளம்பன்றியை பார்த்தது வேகமா ஓடி வந்தது இந்த சிறுத்தை. விருந்து கிடைக்கும்னு பார்த்தா கடைசியில அதை தொடக்கூட முடியல. அதோட முள்ளெல்லாம் இதோட காலில் குத்தி கடைசியில இந்த சிறுத்தை எதுக்குடா இதை தொட்டோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. முள்ளு இருக்கிற தைரியத்தினாலே இந்த முள்ளம்பன்றி முகத்தை திருப்பிட்டு ஓடுது பாருங்களேன். ஆள் தெரியாம வம்பிழுத்து மாட்டிக்கிற கதை இதுதான் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற ரோட்ல ஒரு வேன் போயிட்டு இருக்கு. எதிரில் ஒரு கார் வந்தது. வந்தது இந்த அளவுக்கா தாறுமாறா வரணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அதோட கட்டுப்பாட்டெல்லாம் மீறி இவ்வளவு வேகமா வந்திருக்கு. எங்க வீட்டோரத்துல ஒருத்தர் அப்பதான் நடந்து போறாரு. நல்ல வேளை அவர் மேல படல. அவருக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான நேரம் தான். ஒரு நொடியில ஆள் தப்பி இருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கொஞ்சமும் எதிர்பாராத ஒரு சம்பவம் தான். ரோட்ல எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு மலைப்பாங்கான இடம். திடீர்னு அந்த மலையிலிருந்து கல் மண்ணு எல்லாமே புரண்டு வர ஆரம்பிச்சது. பெரிய பெரிய பாறை கற்கள். நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகல. கொஞ்ச நேரத்துல எல்லாரும் உஷாராயி பின்னாடி ஓடி வந்துட்டாங்க. இருந்தாலும் இது கொஞ்சம் எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே அந்த இடம் நல்லா மழை பெஞ்சு சுத்திலும் ஈரமும் வெள்ளமுமா தான் இருக்குது. கீழே விழுந்த எல்லாரும் கூட உடனே உஷாராயி அடுத்த செகண்டே ஓடி வந்துட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல முட்டையிடுற கோழியை ரொம்ப நேரம் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ஒண்ணுமே நடக்கல. கடைசியில அந்த கோழி கூரை மேல ஏறி உட்காந்துருக்கு. ஓடி வந்து சோர்வா இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில இந்த கோழியை முட்டையை கொடுத்துடுச்சு பாருங்களேன். தொந்தரவு பண்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது, முட்டையை வாங்கிட்டு திரும்பி பக்கமா போயிடணும் அப்படின்னு நினைச்சிருக்கு போல. சரின்னு சொல்லி முட்டையை கேட்ச் பண்ணிக்கிட்டாங்க. முகத்துல என்ன ஒரு சந்தோஷம் பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது நமக்கு கை கொடுக்கறதே போட்டு தான். இதுக்காகவே சின்ன சின்னதா நிறைய போட் ரெடி பண்ணி இந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துக்கும் வெள்ளம் வந்ததுனால கடைசியில எல்லா போட்டும் தன்னால மிதக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு போய் சேர்ந்தா சரிதான். ஆனா அது போற வேகத்துக்கு எங்க போய் சேருமோ. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற இவரு ரோட்டோரமா சேர் போட்டு உட்கார்ந்துருக்கிறாரு.
ரோட்ல போயிட்டு இருந்த ஸ்கூட்டர் திடீர்னு இந்த பக்கமா திரும்பிடுச்சு. உடனே சேரை விட்டு எந்திரிச்சு உஷாரானதுனால எதுவும் ஆகல. இந்த ஸ்கூட்டர்ல வேகமா வந்த ரெண்டு பேர் தான் அந்த பக்கமா போய் விழுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் யாருமே வேகமா ஓடி போய் தூக்கி விடுற மாதிரி இல்ல. அடுத்தது இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப காமெடியான சம்பவம் தான். காரை நடு ரோட்டில் நிறுத்திட்டு லைட் அடிச்சுட்டே நிக்கிறாரு. அந்த வழியா சைக்கிள்ல வந்துட்டு இருந்த லேடி இந்த காரை பார்த்ததும் நடுவழியில நிறுத்தி இருக்கிறதுனால முன்னாடி வந்து நல்லா திட்டிட்டு போறாங்க. பதிலுக்கு அவர் பண்ண வேலை தான் இது. இந்த லைட் வெளிச்சத்துல தான் அந்த சைக்கிளே போகுது. லைட்டு திடீர்னு ஆஃப் பண்ணிட்டாரு. அவ்வளோதான், இடமே குத்து இருட்டா இருந்ததுனால எங்கே போகிறதுன்னு தெரியாம அந்த பக்கமாக போய் விழுந்திருக்கிறாங்க. மறுபடியும் லைட் ஆஃப் பண்ணி இந்த பக்கம் போய் விழுந்தாச்சு. அவசரப்பட்டு திட்டுனது எவ்வளோ பெரிய தப்பா போச்சு. அடுத்தது இந்த வீடியோல இறக்கத்துல ஸ்கூட்டர் ஒன்று வேகமா வந்தது. ஒருத்தர் மட்டும் மதில் எட்டி தாவி இந்த பக்கமே போய் விழுந்துட்டாங்க. பின்னாடி இருக்கிற ஆள் தான் என்ன நடக்குதுன்னு தெரியாததுனால இந்த மாதிரி வசமா மாட்டிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய இறக்கத்துல கொஞ்சம் வேகத்தை குறைச்சி வந்திருக்கலாம் போல. ஆனாலும் பெருசா எதுவும் ஆகல, அது வரைக்கும் நல்லது. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல இந்த ஸ்கூட்டரை திருப்பலாம் அப்படின்னு நினைச்சு திருப்ப தான் செஞ்சாங்க. ஆனா அதுக்குள்ள இப்படி வீட்டுக்குள்ளே போகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ கதவு பூட்டி இருந்ததுனால இதோட போச்சு. இல்லைன்னா வீட்டுக்கு உள்ளேயே வேகமா போயிருக்கும். அடுத்தது இந்த வீட்டில் இருக்கிற பூனையை ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க போல. ரெண்டு பேருக்கு நடுவில் உட்கார வச்சிருக்காங்க. பூனைக்கு தெரிஞ்சிருச்சு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறோம் அப்படின்னு தப்பிக்கிறதுக்கு வழியை தேடிட்டு இருக்கு போல. கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும். அடுத்தது இந்த வீடியோல பாக்குறது ஒரு பாத்திரம் தான் இருந்தது அப்படின்னா அதுலயும் எப்படியெல்லாம் சமைக்கிறாங்க பாருங்களேன். ஏதோ ரெண்டு ரூம் பிரிக்கிற மாதிரி ரெண்டு பக்கமா பிரிச்சிருக்கிறாரு. ஒரு பக்கம் ரொட்டி சுட்டு எடுத்துக்கலாம், இன்னொரு பக்கம் சுட சுட குழம்பும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யோசனையெல்லாம் எப்படி தான் தோணுதோ. அடுத்தது காம்பவுண்ட் சுவரையே கொஞ்சம் வித்தியாசமா கட்டலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு எல்லா பழைய பொருளையும் எடுத்து சுவரோட சுவரை வச்சு பூசியாச்சு. இப்படி இந்த மாதிரி காம்பவுண்ட் சுவர் யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. டிவி, சைக்கிள் அப்படின்னு சகலமும் இருக்குது.